தெரியும், நான் அப்புறம் வந்துட்டு சும்மா வரணும்டா.
வளர்ப்பு பிள்ளை எடுக்குது வா தினேசங்கா.
ரெஸ்ட் எடுக்கிறாப்புல.
தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தை. பெண்களோட ஒவ்வொரு அவர் பிள்ளையொன்று சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும். நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார், நித்த நித்த போராடினார் நெருப்பினிலே நீராடினார். இருந்தது அவர் உடல் தானடா, இருந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது சமுதாயம் தானடா. இருந்தது அவர் உடல் தானடா, ஆனால் வென்றது நம் சமுதாயம் தானடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தேவேந்திர பெண்களோட ஒவ்வொரு வீட்டிலும், தேவேந்திர குல பெண்களோட ஒவ்வொரு வீட்டிலும் அவர் ஒரு பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமடா.
தேவேந்திர தாய்மாரின், தேவேந்திர தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றிலும், தேவேந்திர தாய்மாரின் ஒவ்வொரு வயிற்றிலும் அவர் ஒரு பிள்ளை ஒன்று பிறந்திட வேண்டுமாடா. வீரத்தோடு வாழணுண்டா வெற்றி மாலை சூடணுண்டா, வீரத்தோடு வாழணுண்டா வெற்றி மாலை சூடணுண்டா. எதிர்காலம் நமக்கு தானடா, எதிர்காலம் நமக்கு தானடா. தியாகி இம்மானுவேல் பெருமவாடடா தம்பி, எதிர்காலம் நமக்கு தானடா. இம்மானுவேல் பெருமை பாடடா. இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? வரலாற்றின் பக்கங்களில் நமது பெயர் இருக்கணுண்டா, வரலாற்றின் பக்கங்களில் நமது பெயர் இருக்கணுண்டா. தென்றலாக இருந்தது போய் புயலாக மாறணுண்டா, தென்றலாக இருந்தது போய் புயலாக மாறணுண்டா. தியாகி நம்ம இம்மானு, தியாகி நம்ம இம்மானுவேலடா. அட தம்பி.
புகழ் வாழ்க, புகழ் வாழ்க, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். யாருக்கு புகழ் வணக்கம்?
வாங்க பரமக்குடிக்கு தியாகி இம்மானுவேல் சேகரனின் குருவு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தியாகி யாருக்கு புகழ் வணக்கம்? புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தியாகி யாருக்கு புகழ் வணக்கம்? புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தேவேந்திர குல மகளிர் மன்றத்தின் சார்பாக புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தேவேந்திர மகளிர் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பரம்பை பாலாவின் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தியாகி யாருக்கு புகழ் வணக்கம்?
இலே வீடியோ போட்டு வந்தால் கண்டுக்கிற மாட்டீங்கடா நீங்கள்.
அண்ணே என்னண்ணே, நான் எங்கே நான் கூப்பிட கூப்பிட நீங்கள் இப்போ அங்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன்.
வீடியோ போட்டு வந்தாலும் கண்டுக்கிற மாட்டீங்க. அப்படியா?
நீங்கள் வீடியோவில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணல.
பிஸியாக இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணலையா?
ஆ ஆமாண்ணே. நான் அங்கிட்டு போய் கூப்பிடவா?
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்க அண்ணன் பரம புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். பரமை அண்ணன் பாலனுக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பரமை அண்ணன் பாலா புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். எங்க அண்ணன் பாலா அண்ணன் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
ஆ
அண்ணே போதுமா? இன்னும் கொஞ்சம் லைட்டா இது ஒன்று சொல்லணுமா?
இல்லை, கரெக்ட் தான்.
கவர் ஆகுதா சொல்லுங்க, இல்லாட்டா நான்
கவர் பண்ணிக்கிறோம் எல்லாத்தையுமே.
எடுத்துட்டு கீழே கூட
தெரியுமா? அது ரோலிங்கில் சுத்தத்தை முடியும் எல்லாத்தையும் ஒரே கவர் பண்ண ஒரே போட்டோவா சுத்தம் வந்தாலும் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு சைடாக எடுத்துக்கிறணும். ஆமாம், அவ்வளோதான். அது வீடியோ எடுத்துட்டோம்னா போட்டு விட்டு போயிடலாமா சார்?
இல்ல.